கடந்த பிப்ரவரி 6ஆம் தேதி selam ரயில்வே கோட்ட ஆலோசனை குழு உறுப்பினர்கள் கூட்டம் வந்து selam த்தில் நடைபெற்றது. அன்றைக்கி வந்து டிஆர்எம், ஏடிஆர்எம், அந்த டிஆர்எஸோட செக்ரட்டரி, உயர் அதிகாரிகளாக கலந்து கொண்டார்கள். அதுபோது mettupalayam ரயில் நிலையம் 150 ஆண்டுகள் ஆரம்பிக்கப்பட்டதற்கு அதற்கென விழா நடந்தது பற்றியெல்லாம் அங்கே குறிப்பிட்டு இவ்வளோ சிறப்புடைய mettupalayamத்திற்கு வந்து கடந்த 2024ஆம் ஆண்டு மத்திய ரயில்வே துறையால் ஒதுக்கப்பட்ட தொகைகள் எவ்வளவு, என்னென்ன பணிகள் செய்யப்படும் மற்றும் கோவையினுடைய வளர்ச்சி வந்து வசூலில் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து 4வது இடத்துல இருக்குது. ஆனால் வந்து ரயில்கள் அதிகம், பயணிகள் அதிகம், ஆனால் வசதிகள் வந்து இன்னும் வந்து பண்ணி கொடுக்கல. அது எப்போல்லாம் பண்ண போகிறீங்க? இது போன்ற பல கேள்விகள், எதிர்கால திட்டங்கள், இன்னும் கடந்த 50 ஆண்டுகள் கழித்து கோவை மாநகருக்கு என்னென்ன திட்டம், நம்முடைய mettupalayam பகுதி, ஊட்டி வந்து போகும் சுற்றுலா பயணிகள் இவர்களுக்குரிய வசதிகள் பற்றியெல்லாம் பல கோரிக்கைகளும் பல கேள்விகளும் அவர்களிடத்தில் எழுப்பப்பட்டன. அதற்குண்டான முறையான பதில்கள் எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் தபாலில் வந்து சேர்ந்தது. அதுபடி பார்க்கையில் வந்து mettupalayamத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து ஒரு அகல ரயில் பாதை சென்னை போகிற ப்ளூ மவுண்டன், இன்னொன்று வந்து பக்கம் memu train கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறது. அதனுடைய மறுபக்கம் வந்து தினசரி வந்து காலையில் உதகை சென்று சாயந்தரம் வர்ற மாதிரி அமைப்பில் ஆக ரெண்டே லாங் platform மட்டும்தான் இருக்குது. இதில் 3 வகையான train மட்டும் ஓடிட்டுருக்கு. இடையில வந்து ஒரு திருநெல்வேலிக்கு ஒரு ட்ரெயினை வந்து 3 வருஷம் சிறப்பாக விட்டாங்க. அது சுற்றுலா பயணிகள் அநேகம் பேர் குற்றாலம், இந்த மாதிரி திருநெல்வேலி, கன்னியாகுமரி போகிறவங்களுக்கெல்லாம் பயன்படுது. ஆனால் அந்த வண்டி திடீர்னு நிறுத்திட்டாங்க. இந்த ஒரு சீசன் டைமில் அந்த வண்டி அவசியம் ஓடணும். அதற்கான கேள்விகளும் அவர்கள் இங்கே எழுப்பப்பட்டன. அதற்கு பதில் வந்து விரைவில் இயக்கப்படும் என்ற பதிலை கொடுத்தார்கள். அதுபோக mettupalayamத்திற்கு வந்து இன்னும் அடிஷனலாக 3 அகல ரயில் பாதைக்குரிய platform, ஏற்கனவே ஒன்று வந்து சென்னை போகிறதற்கு, அது போக 3 அகல ரயிலுக்கான platform, அது போக வந்து ரயில்வே ஸ்டேஷனுடைய மேற்கு புறத்திலே வந்து உதகை செல்லும் ரயிலுக்கு ஒரு தனி platform, ஆக 5 பிளாட்ஃபார்முடன் அமையும். புதிதாக உருவாக்கக்கூடிய இந்த 3 பிளாட்ஃபார்ம்கள் மற்றும் மீட்டர் கேஜுக்குரிய ஒரு platform ஆக பணிகள் எல்லாம் வந்து உடன் துவக்கப்பட்டு வருகின்ற 2020 மார்ச் மாதத்துக்குள் நிறைவடையும். இதற்கு இணக்கமாக காரமடையில் அதிக வண்டிகள் வந்து போக கிராசிங் செய்யக்கூடிய ஒரு ஸ்டேஷனாக காரமடை அமைய உள்ளது. அதற்கு போதிய நிதி ஒதுக்கப்பட்டு ஒரு பைபாஸ் ரோடு மேற்கு புறத்தில் இன்னொரு platform கட்ட உள்ளார்கள். ஆக இந்த பணிகளெல்லாம் விரைவுபடுத்த முடிவுற்றவுடன் கோவையில் ஏற்கனவே உள்ள புறப்படும் ரயில்கள், வந்து போகும் ரயில்களை தவிர புதிதாக எந்த ரயிலும் இயக்கக்கூடிய அளவு வந்து வசதிகள் இல்லை. அதற்கான 95-90% பணிகள் வந்து எல்லாம் அந்த இட வாய்ப்பெல்லாம் முடிந்து விட்டன, வேறு புதிய வாய்ப்பே இல்லை. இனி மேற்கொண்டு போத்தனூர், வடகோவை, காரமடை, mettupalayam போன்ற ரயில் நிலைய பகுதிகளெல்லாம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டு இந்த பணிகளெல்லாம் முடிக்கப்பட்டவுடன் நிச்சயம் புதிய ரயில்கள் இயக்கப்படும் என கூறினார்கள். இந்த கோரிக்கைகளெல்லாம் வந்து நிச்சயம் உடன் துவக்கப்பட்டு 2026இல் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து ரயில்களும் அதிகாலை மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவைக்கு வந்து 4:45 5 மணிக்கு புறப்பட்டு போனால் அங்கே ஒரு 7-8 சென்னை, கண்ணனூர், திருப்பதி, இன்னும் பெங்களூர் இந்த மாதிரி போகிற ஊர்களுக்கெல்லாம் ரயில் பிடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குன்னு சொன்னது. நிச்சயம் இந்த பணிகளெல்லாம் முடிக்கப்பட்டவுடன் mettupalayam ரயில் நிலையம், karamadaistation ரயில் நிலையங்கள் எல்லாம் வந்து முழு நேரத்தில் முழு வேகத்தில் இயங்கும். அப்பொழுது உங்களுடைய கோரிக்கைப்படி காலை முதல் இரவு வரையில் உண்டான memu ரயில் போக்குவரத்தும் இன்னும் 4 அகல ரயில் பாதை உள்ளதால் ப்ளூ மவுண்டன் போக மீதி பிளாட்ஃபார்ம்களெல்லாம் வந்து புதிய எக்ஸ்பிரஸ்களோட நிச்சயம் வாய்ப்புள்ளது என்ற உறுதியை நம்முடைய டிஆர்எம் அவர்களும் மற்றும் உயர் அதிகாரிகளும் வழங்கினார்கள். அந்த நஞ்சுண்டாபுரத்தில் இருக்க பழைய ரோடு அது வந்து இப்பொழுது வந்து மாநில அரசுடைய ஒத்துழைப்போடு அந்த இடத்தை நாங்கள் மீட்டெடுத்து போத்தனூருக்கும் இருகூருக்கும் உரிய அந்த பாதைகளெல்லாம் இணைக்கப்பட்டு நிச்சயமாக ஒரு circular train Mettupalayam, Vadakovai, Peelamedu, Singanallur, Irugur, Nanjundapuram வழியாக நம் கோவை மத்திய ரயில் நிலையம் வந்து இந்த ரயிலானது ஒரு நாளைக்கு தொடர்ந்து இயங்கும் வண்ணம் நிச்சயம் அமைக்கப்படும். அதற்கான துவக்க பணிகளெல்லாம் நாங்கள் செய்ய உள்ளோம் என்றதையும் பதிலாக நமக்கு கொடுத்துள்ளார்கள். 1999ஆம் ஆண்டு அன்றைய ரயில்வே பட்ஜெட்டில் mettupalayam, sathiyamagalam, Chamaraj நகர் உரிய புதிய அகல ரயில் பாதை திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து வந்து இன்றைய வரை வந்து வரக்கூடிய ரயில்வே பட்ஜெட்டில் mettupalayam Chamaraj நகர் இருப்பு பாதைக்கு ஒரு 10,000 ரூபாய் தொகை தொடர்ந்து ஒதுக்கி கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் 1999 2000 ஆண்டுகளில் மேட்டுப்பாளையிலிருந்து காரமடை செல்லும் வழியில் ஒரு 3 கிலோமீட்டருக்கு ரயிலை கிழக்கு புறமாக திருப்பி Mettupalayam Karamadai road main ரோடை கடந்து mettupalayam சிறுமுகை வரைக்கும் அந்த அளவீடுகள்லாம் செய்யப்பட்டு சிறுமுகையிலிருந்து பவானிசாகர் வழியாக தெங்குமரஹாடா வழியாக திம்பம் மலைக்கு பாதை அமைக்கக்கூடிய வரைபடங்கள் எல்லாம் தயாரிக்கப்பட கட்டத்தில் ஒரு பசுமை அமைப்பு வந்து அந்த பவானிசாகர் தெங்குமரஹாடா பகுதியில் வந்து ரயில் பாதை இயக்கக்கூடாது, வனவிலங்குகளுக்கான தொல்லைன்னு சொல்லி ஒரு காரணத்தினால் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. mettupalayam sathiyamagalam அகல ரயில் பாதை திட்டத்தை உடனே நிறைவேற்றும் பொருட்டு sathiyamagalam வரை அந்த இருப்பு பாதை அமைத்து ஈரோடு மாவட்டத்தின் மிகவும் பின்தங்கிய பகுதியான ஈரோட்டை தமிழ்நாட்டில் மத்திய முக்கிய நகரங்களை எல்லாம் வந்து இணைக்கும் வகையில் சத்தியமங்கலத்திலிருந்து ஈரோடு, மேட்டூர், பழனி இது போன்ற பகுதிகளுக்கும் வந்து ரயில் பாதை அமைக்க மேட்டூரில் ஏற்கனவே உள்ளது.
பழனிக்கு இருப்பு பாதை அமைக்கப்பட வேண்டியது நம்ம ரயில்வே துறையினுடைய ஒரு கொள்கையில் உள்ளது. ஆகவே இந்த mettupalayam sathiyamagalam அகல ரயில் பாதை பணிகளை உடனே துவங்கிட முன்வர வேண்டும்.